ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு பெரிய ரோடு தாங்க. பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் நியர்பைல இருக்குங்க. பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். இந்த சைடும் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. இந்த ரோடு நேராக போய் லெஃப்ட் போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துடும். ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் வந்துருக்குங்க. இது வந்து நார்த் ஃபேசிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு eight twenty five square feet of லேண்டில் ஒரு thousand six fifty square feet வந்து பில்டிங் வருங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங் தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சோக் ஃபிட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பெரிய கேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. இந்த சைடில் செட் பேக் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். பாருங்க, கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ காட்டுறேன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and five lakhs வருங்க. மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரான உடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழு சைஸில் இந்த ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. அதில் அழகாக வந்து கபோர்டு யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்கள் வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே இருக்குங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன். அங்கே வந்து நீங்கள் எல் டைப்பில் சோஃபா வேணாலும் போட்டுக்கலாம். அந்த சைடில் வந்து ஒரு சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அக்னிமுலையில் நார்த் ஃபேஸிங்கிறதுனா அக்னிமுலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, எல்லா ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இது வந்து குன்றத்தூர் சமயபுரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருங்க. இது வந்து செட் பேக் ஏரியா வருதுங்க. செட் பேக் ஏரியா நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு மூணுக்கு ஒரு பதினஞ்சு இந்த சைஸில் இந்த செட் பேக் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இந்த சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நீங்கள் வந்து போகலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு செட் பேக்காக தான் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாக ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் கிச்சன் வந்து நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகான ஒரு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பாரி வேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு, உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட்டு எல்லாமே இங்கே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லாவே போட்டிருக்காங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சத்துக்காக இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸும் நல்லா அழகாகவே வந்து இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான லாபி ஏரியா தாங்க. இதில் இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் ப்ரொவிஷன் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இதில் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு, இதுவும் பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்தியன் கிளாஸஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமும் நல்லா வந்து ஒரு ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமுங்க. வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு எயிட்டீன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக தாங்க இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து டீக் வுட் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு வந்து சன்மைக்கா ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனியோட டோரு நல்ல ஒரு பெரிய டைப்பில் உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் லாக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ எவ்வளோ பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து குன்றத்தூர் சமயபுரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. Eight twenty five square feet of land, thousand six fifty square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் க்ரோர் அண்ட் ஃபைவ் லேக்ஸ் வருங்க. த்ரீ பிஹெச்கே வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.